வணக்கம். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி இனி ரேஷன் கடைகளில் ரேஷன் பொருட்களை பெற ஒரு முறை கைவிரல் ரேகை பதிவு செய்து
தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள ரேஷன் அட்டைகளில் பொருட்கள் விநியோகம் செய்யும் போது ஒன்றிய அரசு திட்ட அரிசிக்கு ஒரு முறையும், மாநில அரசு திட்ட பொருட்களுக்கு ஒரு முறையும் என மொத்தம் இரண்டு முறை ரேஷன் அட்டைதாரர்கள் கைவிரல் ரேகை பதிவு செய்து இருந்த நிலையில் இனிவரும் காலங்களில் ஒரு முறை செய்தால் போதும் என்று கூறியுள்ளது. ரேஷன் கடைகளில் ரேஷன் பொருட்களை வாங்குவதற்கு ரேஷன் அட்டைதாரர்கள் அதிக நேரம் காத்திருப்பதை கருத்தில் கொண்டு தற்போது இந்த துயரத்தை குறைக்கும் வகையில் தமிழக அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் முக்கியமான ஒரு நடவடிக்கையாக முன்னுரிமை ரேஷன் அட்டைகள் மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா ஆகிய ரேஷன் அட்டைகளுக்கு இனி பொருட்கள் வழங்க ஒரே ஒரு முறை கைவிரல் ரேகை அல்லது கண் கருவிழி பதிவு செய்தால் போதும் என்று தெரிவித்துள்ளது. இதற்காக தற்போது மின்னணு விற்பனை இயந்திரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
இதனிடையே ரேஷன் கடைகளை அணுகுவதில் சிரமங்களை எதிர்கொள்ளும் மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் நலனை இலக்காக கொண்டு பொது விநியோக முறையின் கீழ் அத்தியாவசிய பொருட்களை வீடு வீடாக விநியோகிக்கும் சேவையை தமிழக அரசு அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த திட்டம் ஜூலை அல்லது
மாதத்திற்குள் தொடங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை உடனடியாக தெரிஞ்சுக்க தொடர்ந்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நன்றி.